ஹாய் வணக்கம் காய்ஸ். இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போதுண்டா, என்னுடைய ஸ்ரீலங்கா ஃபேவரட் இடங்கள். நான் ஸ்ரீலங்காவுக்கு போன ஃபேவரட் இடங்களாக பார்த்து போன இடங்களை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன், ஓகேவா? நான் நீங்கள் கேட்டிருந்தேன் உங்களோட ஃபேவரட் இடம் எதுன்னு கேட்டிருங்க தானே. நான் போய் வீடியோஸ் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கும் காட்ட போகிறேன். இப்போ உங்களுக்கும் தெரியாதானே இலங்கையில் இப்படி இப்படி இடங்கள் வந்து ஃபேமஸாக இருக்குது, அழகாக இருக்குன்னு தெரியாதானே. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். யாராவது என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நான் போன முதலாவது ஃபேவரட் இடம் வந்து திருகோணமலை ராவணன் கோட்டை, ஓகேவா? அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இதுதான் அந்த ராவணன் கோட்டைக்கு போகிற வாசல், ஓகேவா? இதுதான் அந்த வாசல். இதுக்குள்ளால தான் போகணும். இதுக்குள்ளால போக ஒரு நாங்கள் பைக்கில் போகலாம், சரியா? நாங்கள் பைக்கில் கார் எல்லா வாகனங்கள்லாம் இதுக்குள்ளால போகலாம், ஓகேவா? போயிட்டு அங்கே ஒரு இடத்துல விட்டுறோம். இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய மரங்கள், நிறைய மரங்கள் வரும், ஓகேவா? அதில் வந்து வாகனத்துக்கெல்லாம் நிப்பாட்டிடும். நிப்பாட்டிட்டு அதெல்லாம் நடந்து தான் போகணும். மேலே படிப்படியாக இருக்கும், மாடி படி மாதிரி இருக்கும். அப்படியே நடந்து போகணும். போனதுக்கப்புறம் வந்து இங்கால பாருங்க, அதில் பெரிய ஒரு சாமி சிலை ஒன்று இருக்கும், ஓகேவா? சாமி சிலை, இதை நாங்கள் சாமி கும்பிடலாம். அவடத்துக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ராவணன் வெட்டுக்கள் நிறைய அந்த குளம் கடல் இருக்குது. அதில் அந்த கல்லுகள் எரிகிறது, ஓகேவா? கல்லுகள் எரியுது இருக்குது. அதுக்குள்ளே போனோம்னு இதே இந்த சாமியை தாண்டி போனதுக்கப்புறம் பெரிய கோயில், உள்ள பெரிய கோயில் இருக்குது பாருங்க. இந்த பெரிய கோவில் ஒன்று இருக்குது, ஓகேவா? இதுதான் அந்த பெரிய உள்ளுக்குள்ள பெரிய கோயில். அதுக்கப்புறமெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கால பாருங்க, நிறைய பேர் வந்து அந்த ராவணன் வெட்டுகளை கல்லறிகிறது. அதுக்குள்ளால வந்து ஒரு சின்ன இது இப்படி வளைவாக விட்டுருக்காங்க, ஓகேவா? அதுக்குள்ளால அப்படியே இப்போ நடந்து வந்து அது நம்ம ராவணன் வெட்டுகளுக்கு அதில் நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கலாம். அந்த ராவணன் வெட்டுக்கு அந்த கல் எறிவாங்க. நான்லாம் எரிஞ்சிருக்கேன், ஆனால் அது படவே இல்லை. அது வந்து பாறையில் மட்டும்தான் படிச்சு, நடுவில் படணும், ஓகேவா? அது வந்து இதெல்லாம் பட்டுச்சு. அப்போ வந்துட்டான். அங்கால இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் வந்து சுடுதண்ணி கிணறு, ஓகேவா? சுடுதண்ணி கிணறு, ஓகேவா? சுடுதண்ணி கிணறு போட்டோ பாருங்க. இந்தியாவில் பாருங்க, 7 கிணறு இருக்குது, ஓகேவா? சுடுதண்ணி கிணறுக்கு வந்து 7 கிணறு இருக்குது. சுடுதண்ணி, பச்சை தண்ணி, குளிர் தண்ணி அப்படி என்று எல்லாம் இருக்கும். ஆனால் அதை நம்பி நான் போனேன். போயிட்டு சரி ஓகே கூழ் தண்ணி இருக்கும், சுடு தண்ணி இருக்கும்ட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா எல்லாம் வெயிலுக்கு சுடுது. உண்மைதான் சொல்கிறேன், வெயிலுக்கு சுடுது, பச்சை தண்ணியும் சுடுது, சுடு தண்ணியும் சுடுது, எல்லாமே சுடுது, ஓகேவா? அடுத்த பிளேஸ் காட்டுறேன், ஓகே பாருங்க. அடுத்த ஃபேவரட் பிளேஸ் வந்து சிகிரியா போனான். சிகிரியா வந்து பஸ்ஸில் போனாங்க. நானும் என்னோட அம்மா, என்னுடைய ஃப்ரெண்ட் அக்கள் பஸ்ஸில் போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சிகிரியாக்கள் விரிவிலக்கம்லாம் தெரியாது. நான் வந்து போனது போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அதை பார்க்கறதுக்காக போனாங்க, ஓகேவா? அதை நான் சும்மா சொல்கிறேன். இந்தியாவில் பாருங்க, பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல் வச்சு கட்டியிருக்காங்க, ஓகேவா? அந்த ஓடை மாதிரி கல் வச்சு கட்டி வச்சிருக்காங்க. அதில் நிறைய தண்ணி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நின்று ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கலாம். போனதுக்கப்புறம் சுற்றி பார்த்தீங்களா மரங்கள் அது இதுகள் தான் இருக்குது. பார்க்கவே தெரியும் பாருங்க, சுற்றி மரங்களாக இருக்குது. அதில் பார்க்கவே பச்சை பசேரண்டு புல்லுகளாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்கும். அதையும் தாண்டி போனால் பெரிய கல்வெட்டு, பெரிய கல் பாறை ஒன்று இருக்கும், ஓகேவா? அந்த பாறையில் பாருங்க, அந்த பாறையில் வந்து கால் மாதிரி இருக்கும் ஓகேவா? அந்த கால் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்து படி இருக்குது ஓகேவா? படி இருக்குது. அந்த படியால் ஏறி போனால் பெரிய மொட்டை மாடி மாதிரி இருக்கும் ஓகேவா? மொட்டை மாடி மாதிரி இருக்கும். அது ரெண்டு போட்டோ வீடியோஸ் நல்லா காற்றெல்லாம் வாங்கலாம். உள்ளுக்குள்ள அந்த ரூம் மாதிரி தான் இருக்கும். நெளிஞ்சு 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 போகிறது ஓகேவா? அதுக்கு மேலே ஏறிண்டு பார்த்தா அப்படியே எல்லாமே தெரியும் ஓகேவா? அதுக்கு மேலே ஏறிண்டு பார்த்தா எல்லாமே தெரியும். சுற்றி இதான் சுற்றி அந்த நிலாவளியல் மாதிரி சுற்றி மரங்கள் அதுகள் தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தா பொரிய கிட்ட போய் பார்த்தா தூரத்துல இருந்து பார்த்தா சின்ன பாறை மாதிரி இருக்கும். கிட்டத்துல போய் பார்த்தா என்னடா இவ்வளோ பெருசான் இருக்கும். அவ்வளோ பெரிய பாறை நண்பர்களே. சூப்பரான இடம் சிகிரியாக்கு. நீங்க இது வந்து சிகிரியா இருக்கு, சிகிரியா ஓகேவா? ஸ்ரீலங்கால சிகிரியான்ற இடம் இருக்குது. இதான் அந்த சிகிரியா கோட்டை. ரொம்ப அழகா இருக்கு. நம்ம ராவணன் கோட்டை காட்டினே அதுவும் சூப்பரான பிளேஸ் தான். இதுவும் வந்து சிகிரியா ஓகேவா? சிகிரியா கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதுவும் சூப்பரான இடம் தான். நீங்க யாராவது வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. ரொம்ப சூப்பரா அருமையா இருக்கும் ஓகேவா? காட்டிட்டேன். அடுத்த பிளேஸ் காட்டுறேன். அடுத்தது வந்து தியேட்டர். கிளிநொச்சியில் வந்து தியேட்டர் கிடையாது, யாழ்ப்பாணம் தான் தியேட்டர் கிடைக்குது. யாழ்ப்பாணம் தியேட்டர் பாருங்க, இந்த இப்படி தான் இருக்கும் யாழ்ப்பாணம் தியேட்டர் ஓகேவா? யாழ்ப்பாணம் தியேட்டர் வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய நிறைய ஏசி ரூம் போட்டது, நிறைய அமௌண்ட்டு கூடின டிக்கெட், நிறைய அமௌண்ட்டு கூடின டிக்கெட் எல்லாம் வந்து அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய மாடியில் இது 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 கீழே வந்து இது நார்மல் 700 500 டிக்கெட்டு. இதை விட ரேட் கூடின வந்து டிக்கெட் கூடினது வந்து அங்கே மேலே இருக்குது ஓகேவா? மேலே ஏசி போட்டு ரொம்ப பார்க்க சூப்பராக அற்புதமாக இருக்கும் ஓகேவா? அதில் வந்து 10 பேரோ 15 பேரோ அந்த ரேட் கூட தானே. அப்போ புக் பண்ணவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். நல்லா பார்த்தா சும்மா அம்சமாக இருக்கும், ரூமே அம்சமாக இருக்கும். இதுதான் இப்படி தான் இருக்கும் தியேட்டர். ஸ்ரீலங்காவில் வந்து ஜப்னா தியேட்டர் வந்து இப்படி தான் இருக்கும். நான் ஜப்னா மட்டும் தான் போயிருந்தேன். இந்தியா தியேட்டர் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, இப்படியா இருக்கும். இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஓகேவா? அடுத்ததை காட்டுறேன் உங்களுக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லா வீடியோஸும் நம்மளாக தான் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஓகேவா? அடுத்த காட்டுறேன். அடுத்து நான் போன ஃபேவரட் இடம் வந்து நைனா தீவு. யாழ்ப்பாணத்தால் போனோம் நைனா தீவு ஓகேவா? நைனா தீவு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நைனா தீவு கோயில் ஓகேவா? சுற்றி கடல், சுற்றி கடல். அதில் வந்து போர்டில் அந்த நாங்கள் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் பஸ்ஸில் நாங்கள் நைனாதீவுக்கு போய்க்க சுற்றி காடாக இருக்கும், பெரிய வீடுகள் இருக்காது, ஆக்கள் நடமாட்டமே இருக்காது. அதுக்குள்ளே போகணும், அந்த கடலுக்கிட்ட தானே போகணும். போய் அதில் பஸ்ஸை விட்டுட்டு பஸ்ஸில் இறங்கி ஒரு அரை மணி நேரமாக நடந்து போகணும். நடந்து போனதுக்கப்புறம் அதில் போயிட்டு நாங்கள் டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு போட் பிடிச்சி காசு டிக்கெட்டு அந்த காசை கட்டி போட் பிடிச்சி அதுக்குள்ளே போகணும். பாருங்கள் நெரிசலாக இந்த இதான் போட்டு நெரிசலாக இருக்கும், நெருக்கி அடிச்சுட்டு போவாங்க. போயிட்டு சுற்றி கடலாக இருக்கும், அதுக்குள்ளே தான் போகும். கடலுக்கு பக்கத்தில் தான் சுற்றி கடலுக்கு பார்த்தா நடுவில் கோயில் ஓகேவா? இதான் அந்த நடுவில் பாருங்க அந்த கோயில் பார்த்தீங்களா? இதான் நைனாதீவு கோயில். பார்க்க சூப்பராக இருக்கும், நல்லா காற்று வாங்கலாம். ஆனால் அது வந்து ஜப்புனா இருக்கு, கட்டை இதில் இருக்கு, கட்டை கட்ட தொங்கல்ல இருக்குது ஓகேவா. எனக்கு வந்து நான் ஒரே ஒருக்கா தான் போனேன். போகும்போது சீயண்டு போயிருச்சு. ஏன்னு வந்தால் அந்த போட்டுக்குள்ளே ஏறும்போது ரொம்ப நெருக்கலாக இருக்குது. நிறைய பேர் தானே, ஒரு அடிக்கடி வரையில தானே போட்டு. ஒரு போட்டுக்குள்ளே ஒரு 100 150 பேர்கிட்ட இருந்து போவோம். காற்றும் வராது, ஒன்றும் வராது, நெரிசு அதுக்குள்ளே பிணைஞ்சு கிணைஞ்சு தான் போகணும். ஐயோ எனக்கு அதோட வேணாண்டு போயிட்டு சாப்பிடாம போய் தலையும் வலிச்சு வந்துட்டு ஒரு மாதிரி போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்ததுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு விற்றாங்க. அந்த சாப்பாடு பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சுற்றி கடலாக இருக்கு, நடுவில் கோயில், பாக்கிய செம்மையாக இருக்கும். வந்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு, ஜப்னா நயினாதீவு கோயிலுக்கு வந்தீங்கன்னா பாருங்க ஓகேவா. அந்த நாகதோஷம் உள்ளவங்களுக்குலாம் அங்கே வந்து பால் வத்தம் பண்ணால் எல்லாம் சரியாயிரும். ஓகே, அடுத்த ஃபேவரட் இடம் வந்து சொன்னால் கொழும்பு தாமரை கோவட்டம். தாமரை கோவட்டத்தை பார்த்தாலே சும்மா அந்த மாதிரி இருக்கும், அப்படியே தாமரை மாதிரி விரிஞ்சிருக்கும் ஓகேவா, விரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே நின்று பார்க்கும்போது அந்த எல்லாமே தெரியும். நாங்கள் இருக்கிற அந்த எல்லா மாவட்டம் எல்லா இதுவுமே தெரியும், அந்த எல்லாமே தெரிகிற மாதிரி சொல்லுவாங்க. அது சில பேருக்கு பார்க்க ஃபீலிங்காக இருக்கும், அப்படி இருக்கும் தெரியுமா. உள்ளுக்குள்ளே பாருங்க, அந்த உள்ளுக்குள்ளே போகணுன்னே அந்த இடமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பளிச்சுன்னு பார்க்கவே நல்லா கலர் கலர் லைட்டெல்லாம் போட்டு பார்க்கவே அந்த இடம் சும்மா பேக்ரவுண்டு சும்மா சூப்பராக இருக்குது. இப்போ மேலேலாம் வட்டமாக தான் இருக்கும், வட்டமாக அந்த இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் நின்று பார்க்கும்போது, அங்கே மேலே நின்று பார்க்கும்போது அந்த கீழே உள்ள இடமெல்லாம் இப்படி இருக்கும் தெரியுமா. ஐயோன்னு மேலே நின்று பார்க்கும்போது ஐயோ கீழே இறங்கணும் போலே இருக்கும், பார்த்தாவே பயமாக இருக்கும். மேலே இருந்துட்டு கீழே பார்க்கும்போது என்னடா இவ்வளோ இருக்கும், குதிச்சா அவ்வளோ தான் தோணும், அப்படி இருக்கு நண்பர்களே. தாமரை கோபுரம் வந்து இப்படி தான் இருக்கும், கோபுரம் மாதிரி இப்படி இருக்கும் ஓகேவா. கொழும்புல இருக்கு இந்த தாமரை கோபுரம். நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க கொழும்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் தாமரை கோபுரத்தை முதலாக பார்த்துட்டு வாங்க ஓகேவா. இதுதான் தாமரை கோபுரம், அப்படியே தாமரை கோபுரமாக விரிஞ்சிருக்கும். ஆனால் தாமரை கோபுரத்துக்கு உள்ளே போகிறதுக்கு வெளியே அந்த இடங்கள்லாம் பாருங்க எவ்வளவு பார்க்கவே பேக்ரவுண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா. அப்போ தாமரை கோபுரத்துக்கு உள்ளே போனால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சிலங்க வந்தீங்கன்னு சொன்னால் வாங்க வந்து இந்த சுற்றி பாருங்க. நான் காட்டிட்டேன். இப்போ இதுதான் தாமரை, இது வந்து கொழும்புல இருக்கு தாமரை கோபுரம். முதலாவது தாமரை கோபுரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளோட கண்டி மாத்தளை கொழும்புன்னு அப்படி வந்துருங்க ஓகேவா. அடுத்த பிளேஸ் காட்டுறேன் ஓகே. அடுத்தது வந்து மாத்தளை ஓகேவா. மாத்தளை தேயிலை கொண்டு வந்து பறிப்பாங்களா, தேயிலை பறிப்பாங்கல்ல, தேயிலை பறிக்கிறவது இப்படி தான் பாருங்க. இங்கே போட்டோ போட்டிருக்க பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இந்த பெரிய அந்த மலை மாதிரி தான் இருக்கும், மலை மாதிரி தான் இருக்கும். நிறைய பாறைகள் எல்லாம் தான் இருக்கும். அதுக்குள்ள தான் வந்து இந்த தேயிலை கொழுந்தெல்லாம் இருக்குது ஓகேவா. அதுல இருந்தால் பறிக்கணும். அதுக்குள்ள வந்து சில இடத்துல வந்து அட்டை இருக்கும். கண்டியில் வந்து அட்டை இருக்குது, ஒரு அட்டை ஒன்று இருக்கும். அது வந்து அந்த காலில் படிச்சேன்னு சொன்னால் அது ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சிரும். அது வந்து ஒட்டுறதும் தெரியாது, ரத்தத்தை குடிக்கிறதும் தெரியாது. இப்போ வந்து நாங்கள் வந்து என்னடா குடிச்சு முடிஞ்ச அப்புறம் என்னடா கடிக்குதுன்னு பார்க்கும்போது தெரியும் அதை கடிச்சு கொண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அதை பிச்சு போட்டால் கூட ரப்பர் மாதிரி வந்து ஒட்டிக்கும் சரியா. அப்படிப்பட்ட அட்டை இருக்குது.
இப்படி மலை மாதிரி தான் சரிவாக இருக்குது. அதுதான் தேயிலை கொழுந்துருக்கு நண்பர்கள். நிறைய நிறைய பாறையெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே தான் வந்து இருக்கும். ஆனால் சொல்லி அதுக்குள்ள வாகனங்கள் இதுகள் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பாறைகள் தானே இருக்குது. கொஞ்சம் சறுக்கு நிச்சு சொன்னால் அப்படியே கீழே விழுந்துரும் ஓகேவா? இப்போ அதில் கவனமாக தான் பண்ணி நம்மட மாதிரி இப்படி எல்லாம் இல்லை, ஒரே தர மாட்டதில் கிடையாது. அது வந்து பாறையில் தானே, மேட்டும் பள்ளம் மேடும் பள்ளமுமா இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் ஓகேவா? சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? அப்படி ஆக்கள் ரெண்டு பறிக்கிறாங்க பார்த்தீங்களா? தேயிலை கொழுந்து பறிக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன அந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணணும். நான் என்னுடைய ஃபேவரட் பிளேஸ் நான் போன இடமெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்ததை காட்டுறேன். அடுத்து வந்து நான் ஃபேவரட் பிளேஸ் வந்து ஜப்னா போகிற இடம். ஜப்னா போகிற பாதையில் சங்குப்புட்டி பாலம், சங்குப்புட்டி பாலம் இருக்கு ஓகேவா? சங்குப்புட்டி பாலம் போகும்போது சுற்றி கடலாக இருக்கும். அதில் இப்படி தான் இருக்கும். இந்த இப்படி இப்படி தான் இருக்க முடியும். இந்த இப்படி இப்படி தான் இருக்குது. இது மாதிரி என்ன சொல்கிறது, இந்த சர்க்கேஸ் மாதிரி இப்படி தான் இருக்கும் ஓகேவா? பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த மாலை டைமில் போய் அதில் இருந்து லவ்வர்ஸோட குடும்பத்தோட இருந்து கதைச்சு கட்சி கொண்டு வந்தால் எவ்வளோ ஆசையாக சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அந்த அந்த அலை, அந்த கடல் அலை காற்றுக்கு சும்மா பிரகாசமாக ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்கும் நண்பர்களே. ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். நான் போயிருக்கேன். அதில் போகும்போது முதல்லாம் வந்து அந்த கடையெல்லாம் இல்லை. இப்போல்லாம் கடையெல்லாம் போட்டு அந்த இடமெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த இடத்தையே முதல் வந்து ரோட்டு மாதிரி தான், அதில் இறங்கி நின்று போட்டோ எடுக்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த இடமெல்லாம் ஆட்கள் இருந்து கதைக்கிற மாதிரி கதிரையெல்லாம் வச்சு ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம் வேன் நிற்கும், ஏதாவது பஜ்ஜி நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம் அதெல்லாம் இருக்கும். அதில் இப்போ வந்து நிறைய பேர் கூடுதலாக இந்தியாவில் இருக்கிறவங்க, கொழும்புல இருக்கிறவங்க கூடுதலாக இங்கே தான் வந்து பார்த்து போட்டோ எடுப்பாங்க. ஏன்னா அந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த அந்த மாதிரி அந்த இடத்த மாற்றி வச்சிருக்காங்க ஓகேவா? சூப்பராக இருக்கும் அந்த இடமெல்லாம். இப்போ நான் மொத்தத்தில் எத்தனை பிளேஸ் காட்டினேன்னு தெரியல. இப்போ நான் வந்து ஒரு 7-8 பிளேஸ் காட்டியிருப்பேன். நான் போன ஃபேவரட், நான் போகாத ஒன்றும் காட்டலை, போன ஃபேவரட் இடங்கள் மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் நண்பர்களே. இனி நான் போனேன்னு சொன்னால் இன்னும் போகிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது தானே. அப்படி போகணுன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை எடுத்து நான் ஷேர் பண்ணுவேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோஸில் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாலினி. பாய், டாட்டா.